தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் கடற்கரையோரம் அமர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு முத்தான வாழ்வு அளிக்கிறாள் முத்தாரம்மன். சம்பு என்ற தீவுக்கப்பால் ஏழு கடல் தாண்டி கமலை என்ற சுனை அருகே மாணிக்கத்தால் ஆன புற்று ஒன்று இருந்தது. அதில் ஐந்து தலை நாகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த நாகம் பலகாலம் சேமித்து வைத்த விஷமானது ஒரு அமுத கலசமாக மாறியது. ஒரு நாள் அந்த நாகம் தன் வயிற்றிலிருந்த கலசத்தை ஈன்றெடுத்தது. விஷத்தன்மை கொண்ட அந்த ஐந்து தலை நாகம் ஈன்றெடுத்த கலசத்திலிருந்து ஏழு அரக்கியர்கள் தோன்றினர். அதில் மூன்று அரக்கியர்கள் பெற்றெடுத்த நீலன், குமுதன், ஆதித்தன் என்ற மூன்று குழந்தைகளையும் அவர்கள் வளர்த்து வந்தனர். குழந்தைகள் துள்ளி விளையாடும் பருவம் வந்தபின் அரக்கியர்கள் ஏழு பேரும் மூன்று குழந்தைகளையும் வனத்தில் விட்டு சென்றனர். மூன்று குழந்தைகளும் வனத்தில் அனாதையாக திரிந்து கொண்டிருந்தனர். அவ்வனத்தில் சக்திமுனி என்பவர் யாகம் செய்து கொண்டிருந்தார். அவர் செய்த யாகத்தில் வெளிப்பட்ட புகை விண்ணுலகத்தையே திக்குமுக்காடச் செய்தது. தேவர்களால் அந்த புகையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் அன்னை சக்தியிடம் முறையிட பார்வதி தேவி வனத்திற்கு இறங்கி வந்தாள். அந்த யாகத்தையும் அதில் வெளிப்படும் புகையையும் அடக்க பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டாள் தேவி. அப்போது பார்வதியின் நெற்றியில் வியர்வை அரும்பியது. அதை தனது வலக்கரத்தின் விரல்களால் வகுத்து கீழே விட்டாள். அந்த வியர்வை முத்து முத்தாக பூமியில் விழுந்தது. அதிலிருந்து முத்தாரம்மன் தோன்றினாள். யாகம் நிறைவடைந்தது. புகை விலகியது. சக்தி கைலாயம் புறப்படலானாள். அப்போது முத்தாரம்மன் தானும் உடன் வருவதாக கூற சக்தி அந்த முத்தாரம்மனை அனாதையாய் காட்டில் திரியும் அரக்கியர்கள் பெற்ற மூன்று குழந்தைகளுக்கு தாயாக இருக்கும்படி கட்டளையிட்டு அனுப்பினாள். பார்வதி தேவியின் கட்டளையின்படி முத்தாரம்மன் நீலன், குமுதன், ஆதித்தன் ஆகிய மூன்று குழந்தைகளுக்கும் தாயாக இருந்து வளர்த்து வந்தாள். அவர்களுக்காக தனது சேனைப்படைகளைக் கொண்டு காண்டாபுரம் என்ற வனத்தை அழித்து அதில் முப்புற கோட்டை ஒன்றை முத்தாரம்மன் அமைத்தாள். அந்த கோட்டை முக்கோண வடிவில் அமைக்கப்பட்டது. தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய மூன்று உலோகங்களால் முப்புற வாயிலுடன் அமைந்த அந்த கோட்டையில் நடுவண்ணமாக அன்னை முத்தாரம்மன் அமர்ந்திருந்தாள். முப்புற கோட்டையில் அமர்ந்ததனால் அன்னைக்கு திரிபுர சுந்தரி என்ற நாமம் உருவானது. பெரியவர்களான வளர்ப்பு மைந்தவர்கள் மூவரும் திருமணம் செய்து வைத்தாள் முத்தாரம்மன். திருமணமான அவர்களுக்கு நீலனுக்கு சந்தனகுமாரன், குமுதனுக்கு முத்துத்தம்பி, ஆதித்தனுக்கு முத்துக்குமரன் என்ற மூன்று பேரன்களை கண்ட முத்தாரம்மன் அவர்களை பாசத்தோடு வளர்த்து வந்தாள். முத்தாரம்மனின் மூன்று பேரன்களும் வளர்ந்து பெரியவர்களாயினர். தங்களின் செல்வாக்கு, சக்தி அனைத்தையும் அவர்களுக்கு புரிய தொடங்கியதும் யாருக்கும் பயப்படாமல் செயல்பட்டனர்.
அரக்கத்தனமான குணம் அவர்களிடம் மெல்ல மெல்ல மேலோங்கியது. கோட்டை கட்டி வாழ்ந்தாலும் குலக்குணம் மாறாது என்பார்கள். அதுபோல அரக்க வம்சத்தில் பிறந்ததன் விளைவால் கொடூர குணம் அவர்களிடையே தோன்றியது. தேவர்களை வெறுக்கத் தொடங்கினர். தேவர்களின் யாகம், அவர்களின் போக்கு எல்லாவற்றையும் எதிர்த்தனர். மூன்று பேரின் தகப்பன்களும் தன் மக்களுக்கு உதவினர். தேவர்களால் முத்தாரம்மன் பேரை பிள்ளைகளின் செயல்களை தாங்க முடியவில்லை. திருமாலிடம் ஓடிச் சென்று முறையிட்டனர். திருமால் மூவரையும் அழிக்க எவ்வளவோ முயன்றும் முடியாமல் போனது. இறுதியில் திருமால் தேவர்களை சிவனிடம் முறையிடுமாறு கூறினார். தேவர்கள் ஒன்று கூடி சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். தேவர்களுக்கு அபயம் அளிப்பதாக சிவபெருமானும் பதிலளித்தார். சிவபக்தி கொண்ட முத்தாரம்மன் அவருடைய பேரன்கள் சிவபூஜை செய்து கொண்டிருந்தனர். அந்த நேரம் பார்த்து அவர்களை அழிக்க சிவன் வந்தார். சிவனை நேரில் சந்தித்த மகிழ்ச்சியில் முத்தாரம்மனும் அவளது மகன்கள் பேரன்கள் அனைவரும் சிவனின் காலில் விழுந்து வணங்கினர். அப்போது சிவன் கையில் இருந்த சூலத்தை கீழே போட்டார். பின்னர் புன்னகைத்தார். அனலான ஐயன் பார்வையை பட்டு கனல் பரவி முப்புறமும் எரிந்து சாம்பலானது. அதில் முத்தாரம்மன் தவிர மற்றவர்கள் எரிந்து சாம்பலாகினர். முத்தாரம்மன் கடும் கோபம் கொண்டு தன் மக்களான நீலன், குமுதன், ஆதித்தன் மூவரையும் உயிர்த்தெழச் செய்யுமாறு வேண்டினான். சிவனும் மனமிறங்கி அம்மூவரையும் உயிர்த்தெழச் செய்தார். பின்னர் முத்தாரம்மன் கேட்டதற்காக வரங்கள் பல அளித்தும் தன் நாமம் சொல்லி அழைக்கும் போது உடனே அவ்விடம் தான் எழுந்தருளதாகவும் கூறி தென் திசை அனுப்பி வைத்தார். வரங்கள் பெற்ற முத்தாரம்மன் பொதிகை மலைக்கு வந்தாள். அந்த சமயம் கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்தேறியது. அப்போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்திட உடனே சிவபெருமான் அகத்திய முனிவரை தென் திசைக்கு அனுப்பி வைத்தார். அவ்வாறு தென் திசை வந்த அகத்திய முனிவர் பொதிகை மலையில் வாசம் செய்தார். ஒருமுறை அகத்தியர் திருச்சீரளவாய் திருச்செந்தூர் நகருக்கு யாத்திரை மேற்கொண்டார். செல்லும் வழியில் வீரை வளநாடு குலசேகரப்பட்டினம் என்ற பகுதியில் தற்போதைய குலசேகரப்பட்டினம் அப்போது வனமாக இருந்தது. மரச்சோலையில் அவர் சீடர்களோடு ஓய்வு எடுத்தார். அந்த நேரம் அவ்வழியாக வந்த வரமுனிவர் அகத்தியரை வரவேற்கவில்லை. மாறாக அவரை அலட்சியம் செய்ததோடு அவரது சீடர்களை அவமதித்தார். இதை அறிந்த அகத்தியர் அவர் மேல் சினம் கொண்டு, என்னை அவமதித்த நீ அசுர குணம் கொண்டு உனது தீவினையால் பலரால் அவமதிக்கப்படுவாய் என்று சபித்தார். சாபத்தால் அரக்க குணம் பெற்ற வரமுனி கண்ணில் பட்ட உயிர்கள் உட்பட பூலோகவாசிகளை பல வகையில் துன்புற்றினார்.
இதையறிந்த அகத்தியர் சிவனிடம் முறையிட சிவபெருமான் முத்தாரம்மனை அனுப்பி வைத்தார். முத்தாரம்மன் அரக்க குணம் மேலோங்கியிருந்த வரமுனியை வதம் செய்தாள். வரமுனி ரிஷியாக இருந்தாலும் வேதங்கள் கற்றுணர்ந்த அந்தணர் என்பதாலும் அவரை வதம் செய்ததால் முத்தாரம்மனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. தோஷம் விலக முத்தாரம்மன் கடற்கரையோரம் இருந்த வனத்தில் சிவனை நோக்கி தவமிருந்தாள். முத்தாரம்மனின் தவத்தை மெச்சி சிவன் தோன்றினார். அது மட்டுமின்றி தேவியின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் ஒன்னே முக்கால் நாழிகை நேரம் சக்தியின் வியர்வை துளியில் பிறந்த முத்தாரம்மனுடன் ஒரு சேர அமர்ந்தார். இதனால் மனம் மகிழ்ந்தார் முத்தாரம்மன். முத்தாரம்மன் என் பக்தர்களுக்காக இங்கு என்னோடு இணைந்து காட்சி கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அதன் காரணமாக இத்தலத்தில் சிவலிங்க வடிவம் இல்லாமல் அருவம் உருவமாக எழுந்தருளியதால் ஞானமூர்த்தீஸ்வரர் என்ற நாமத்துடன் முத்தாரம்மையோடு வீற்றிருக்கிறார். இது நடந்த பின் முத்தாரம்மன் வீரை வளநாடு, அதாவது தற்போதைய குலசேகரப்பட்டினத்தில் ஓங்கி உயர்ந்த புற்றாக வளர்ந்து நின்றாள். பிற்காலத்தில் இந்த கடற்கரை வனம் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் துறைமுகமாக விளங்கியது. இதனால் மன்னனின் பெயரால் குலசேகரப்பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்த புற்றின் வழியாக சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. புற்றை இடிக்கவும் அதனை ஒட்டி நின்ற மரத்தை வெட்டவும் பணியாளர்கள் அங்கு வந்தனர். மரத்தின் கிளையை வெட்டியவுடன் ரத்தம் வடிந்தது. எந்த கிளையை வெட்டினாலும் ரத்தம் பீரிட்டது. சற்று நேரத்தில் மரத்தின் கீழிருந்த புற்றின் மேல் சுவாமிகளின் முகமும் அன்னையின் முகமும் தெரிந்தன. அனைவரும் பயபக்தியுடன் கை தொழுதனர். பின்னர் அந்த மரத்தையும் வெட்டாமல் புற்றையும் இடிக்காமல் சாலை அமைக்கப்பட்டது. அப்பகுதி மக்கள் அந்த புற்றுக்கு பால் ஊற்றி வணங்கி வந்தனர். அப்போது மர வேலை செய்து வந்த ஒருவரும் தினமும் புற்றை வழிபட்டு வந்தார். நாட்கள் செல்ல அந்த புற்றுக்கு பூஜைகள் செய்யலானார். ஒரு நாள் அவரது கனவில் வந்த முத்தாரம்மன், எனக்கும் சுவாமிக்கும் சிலை செய்து வைத்திருக்கிறான் எனது பக்தன். நான் சொல்லும் அடையாளத்தை சொல்லி அவனிடம் சென்று கேள். பொன் பொருள் எதுவும் கேட்காமல் சிலையை தந்து உன்னுடன் வந்து நிலையம் கொள்ளச் செய்வான். அதன்பின் என்னை பூஜித்து வா. உன்னையும் உன் முழுமையாக நம்பி வழிபடும் அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் அளித்து காப்பேன் என்றாள். தன் கனவை ஊர் பிரமுகர்களிடம் அவர் கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தை அடுத்துள்ளது மயிலாடி. இங்கு பரந்த கானகத்தில் பெரிய பெரிய பாறைகள் அமைந்திருந்தன. அதிலிருந்து சிலைகள் செய்து உள்ளூர் வெளியூர்களுக்கு சிலர் அனுப்பி வந்தனர். அந்த பணியின் காரணமாக அங்கேயே குடில் அமைத்து வாழ்ந்து வந்தனர். அதே பணியில் இருந்தவர்கள் தங்களது விருப்பப்படி வெவ்வேறு தெய்வங்களை வழிபட்டு வந்தனர். சக்தி வழிபாட்டில் தீவிரமாக இருந்தார் சுப்பையா என்பவர்.
அவரது கனவில் சிம்ம வாகினியாக வந்த முத்தாரம்மன் தன் குலசேகரப்பட்டினத்தில் இருப்பதாகவும் தனக்கு அங்கே கோயில் கட்ட வேண்டும் என்றும் பஞ்சலிங்கம் தோன்றிய பகுதியிலிருந்து கல் எடுத்து கன்னியாகுமரி அருகே உள்ள கொட்டாரத்தில் வைத்து சிலை வடித்து வரும் பௌர்ணமி அன்று உன்னை தேடி வரும் ஏழு நபர்களிடம் கொடுத்து அனுப்பு. நாளை உனது கனவில் சுவாமியும் நானும் தோன்றுவோம். அந்த உருவத்தை மனதில் வைத்து சிலை வடித்துக்கொள் என்றாள். அதன்படி மறுநாள் கனவில் சுவாமியும் அம்பாளும் காட்சி கொடுக்க அதே உருவில் சிலை வடித்தார் சுப்பையா ஸ்தபதி. பௌர்ணமி அன்று குலசேகரப்பட்டினத்தில் இருந்து வந்த ஏழு பேர்களிடம் அந்த சிலை கொடுத்து அனுப்பினார். அங்கு ஓலைக்கூரையில் அமைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் மட்டுமே பூஜை செய்து வந்தனர். அப்பகுதியை சுற்றியுள்ள பதினாறு கிராமத்திலும் நிலங்கள் வைத்திருந்த பண்ணையார் இதை கேள்விப்பட்டு வந்தார். வெள்ளாமை குறைச்சலாக இருக்கு, உன் சாமிக்கு சக்தி இருந்தா அதை பெருக்கி தரவை, நீ கேட்கிறத நான் செய்யுறேன் என்று அவர் கூற பூசாரி திருநீர் கொடுத்து, பண்ணையார் ஐயா, இந்த முறை வெள்ளாமை சிறந்து விளங்கும், ஆத்தா முத்தாரம்மனுக்கு கோயில் கட்ட உதவி செய்யுங்க என்றார். பண்ணையாரும் சம்மதித்தார். வெள்ளாமை சிறந்தது. பண்ணையார் மனம் குளிர்ந்தது. அவர் உதவியுடன் கோயில் கட்டப்பட்டது. கோவிலில் ஒரு நாள் பூஜை நடந்து கொண்டிருந்த நேரம் ஒரு குறத்தி பெண் கோயில் வாசலில் வந்து நின்றாள். பண்ணையார் தனது மீசையை முறுக்கியபடி, நான் கோயிலுக்கு வரும்போது கண்ட நபர்களை எல்லாம் அனுமதிக்க கூடாது என்று பூசாரியுடன் வற்புறுத்த, ஐயா, அம்மாவை பார்க்க வருபவர்களை தடுக்க எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். என்னையே எதிர்த்து பேசுறியா என்று கேட்டு சினம் பொங்க சென்று விட்டார். மறுநாள் காலையில் பண்ணையாரின் கன்னம் வீங்கியது. வலியால் துடித்தார். உணவு உட்கொள்ள முடியாமல் தவித்தார். முத்தாரம்மனை வேண்டினார். அன்றிரவு அவரது கனவில் தோன்றி, உன் நிலை தாழ்த்தி கோலத்தை மாற்றி இன்றிலிருந்து எட்டாவது நாள் என் சன்னதிக்கு வா, உன் பிணியை தீர்க்கிறேன் என்றாள். அதன்படி அந்த பண்ணையார் தனது கோலத்தை குறவர் போல மாற்றிக்கொண்டு எட்டு நாள் உணவு உண்ண வாய் திறக்க முடியாமல் அவதிப்பட்டார். நடக்க முடியாமல் நடந்து அன்னையின் சன்னதி வர கோயில் சிலையில் அம்மன் சிரித்தபடி காட்சி கொடுத்தார். அவருக்கு மட்டுமே தெரிந்ததால் சன்னதியிலே அம்மா அம்மா என்று தன்னை அறியாமல் கத்தினார். அப்போது குரங்கு ஒன்று வந்து அவரது கையில் வாழைப்பழத்தை போட அதை உண்ட அவர் மறுகணமே உடல்நிலை தேறினார். தவறை உணர்ந்து அம்மனிடம் மன்னிப்பு கேட்டார். அன்னையின் திருவிளையாடல் பலருக்கும் தெரிய வர நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமானது. பண்ணையார் வேஷம் போட்டு வந்ததால் அன்னை தரிசனம் கொடுத்து அருள் புரிந்தார் என்பதற்காக பலரும் தங்கள் வேண்டுதல் நிறைவேற வேஷம் கட்டி வந்தனர். அதன் பின்னரே பக்தர்கள் வேஷம் கட்டும் நிகழ்வு இங்கு தொடங்கியது.
தன் நிலை தாழ்த்தி வேஷமிட்டு வரும் அடியார்களுக்கு அவர்களின் வாழ்வின் நிலையை உயர்த்தி வைக்கிறாள் அன்னை முத்தாரம்மன். பண்ணையார் வழிவந்த சேது என்பவரும் அவருடைய நண்பர் ஒருவரும் சேர்ந்து சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தசரா விழாவை இவ்வாலயத்தில் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் உள்ளவர்கள் வெளியூர்களில் குடியேற அங்கும் இங்கிருந்து பிடிமண் கொண்டு போய் அம்மனுக்கு ஆலயங்கள் உருவாகின. இவ்வாலயத்தை நிறுவியவர் இங்கே ஜீவசமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. முத்தாரம்மன் கோயிலில் உள்ள விக்கிரகங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருடம் ஐயாதுரை கவிராயர் பீடம் அமைத்து அனுஷ நட்சத்திரத்தில் பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஐயாதுரை கவிராயரின் ஜீவசமாதி அருகே அவரது சகோதரர்கள் பால், முத்தையன் இருவரின் ஜீவசமாதிகளும் உள்ளன. ஐயாதுரை கவிராயர் ஜீவசமாதி அடைவதற்கு முன் தனது உறவினர் கந்தனிடம் பூஜை பணியை ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. கோவிலில் மூலவராக ஞானமூர்த்தீஸ்வரரும் முத்தாரம்மனும் அமர்ந்த கோலத்தில் உள்ளனர். இக்கோயிலில் தசரா முக்கிய விழாவாகும். தசரா என்றால் பத்து இரவுகள் என்று பொருள். விழா தொடங்கி பத்தாவது நாள் இரவு அசுரனை அன்னை முத்தாரம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அம்மனை வேண்டி வேஷம் கட்ட நினைப்பவர்கள் முதலில் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தசரா விழாவிற்கு வந்து அம்மனை தரிசிக்க வேண்டும். பின்னர் அம்மன் சன்னதியில் பூ கட்டி வைத்து பார்ப்பார்கள். அதில் சிகப்பு பூ விழுந்தால் அம்மன் உத்தரவு கொடுத்ததாக கருதி வேஷம் கட்டுவார்கள். அதுவும் பூசாரி சொல்லும் வேஷத்தையே கட்ட வேண்டும். காளி, சுடலை மாடன், ஆஞ்சநேயர் வேஷம் கட்டும் நபர்கள் காப்பு கட்டி நாற்பத்தி ஓரு நாட்களும் விரதம் இருப்பார்கள். மற்ற வேஷம் கட்டுபவர்களுக்கு பத்து நாட்கள். காளி வேஷம் கட்ட பத்து முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு அனுமதி இல்லை. இக்கோயிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால் சிவன் லிங்கமல்லாத வேறு ஒரு உரு கொண்டிருப்பது. அதோடு சிவனும் முத்தாரம்மனும் வடக்கு நோக்கி காட்சி தருவது. ஒரே நேரத்தில் சுவாமிக்கும் அம்மனுக்கும் பூஜை நடக்கிறது. கோவிலின் தலவிருட்சம் வேப்பமரம். இக்கோயில் திருச்செந்தூர் கன்னியாகுமரி சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பாருங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் உங்கள் பொண்ணான கையால் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் அன்பு மக்களே.